ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தரோடு ஒரு விவேக பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நியூயார்க்கில் இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா வைகுண்டநாத் சன்யால் அப்படிங்கிறவருக்கு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்பான சன்யால், உனது கடிதம் கிடைத்தது. பணம் பெற்றுக்கொண்ட விவரம் அதில் எழுதியுள்ளாய். ஆனால் பாஸ்டனிலிருந்து சில நண்பர்கள் பணம் அனுப்பியிருந்தார்களே, அது பற்றி எதுவும் தெரியவில்லை. ஓரிரு வாரங்களில் தெரியும் என்று நினைக்கிறேன். கோபால் அண்ணா காசியிலிருந்து எழுதியிருந்தார். நில விஷயமாக நீ எழுதியிருந்தது ஒன்றுமே இல்லை. அது விஷயமாக ராக்கால் எழுதியிருந்தான். அதிலும் குறிப்பிடத்தக்கதாக எதுவும் இல்லை. வீட்டுடன் கூடிய இரண்டு நிலங்கள் பற்றி எழுதியிருந்தீர்கள். அது எனக்கு பிடிக்கவில்லை. அதாவது வீடு இருக்கிறது என்பதற்காக நிலம் சிறியதாக கூடாது. நிலம் பெரியதாக இருக்குமாறு முயற்சி செய். உங்கள் இந்த கொள்கை வெறி இருக்கிறதே, அதனுடன் உங்களை வைத்து கொண்டு என்ன வேலை செய்ய முடியாது. பரமஹம்ச தேவர் எனக்கு குரு. அவரை பற்றி நான் என்ன நினைக்கிறேனோ அதையே உலகினரும் ஏன் நினைக்க வேண்டும்? குரு வழிபாடு என்பது வங்காளத்தை தவிர வேறு எங்குமே இல்லை. இதை ஏற்க அவர்கள் ஆயத்தமாக இல்லை. உங்கள் இந்த முட்டாள்தனமான வெறி. என்ன மனிதர்கள் நீங்கள்! கல்கத்தாவின் இந்த இருபது மைல்களுக்கு வெளியே உங்களையும் யாருக்கும் தெரியாது, உங்கள் குருவையும் யாருக்கும் தெரியாது. இதில் பரமஹம்ச அவதார புருஷர் என்று அதையே சொல்லி சொல்லி நீங்கள் அடித்துக் கொள்கிறீர்கள். விளைவு சசி முதலியோருக்கு புரிய வைக்க நான் முயன்றேன். எல்லாம் வீண். அவர்கள் தங்கள் மூடத்தனங்களுடன் மூட்டை கட்டுவதே மேல். அன்னைக்காக கொஞ்சம் நிலம் வாங்கி தந்துவிட்டீர்களானால் நீங்கள் உங்கள் கடமையை செய்துவிட்டதாக உணர்வேன். அதன் பிறகு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். நீங்கள் எங்களில் ஒருவன் என்று சொல்லி என் பெயரை இழுத்து போடுவதில் எல்லோரும் தயாராக இருக்கிறீர்கள். ஆனால் நான் ஒரு வேலை செய்ய சொன்னால் உலகமே ஆதாயத்தில்தான் அடங்கியிருக்கிறது என்பது போல் கணக்கு பார்க்கிறீர்கள். எனக்கு வங்கதேசம் தெரியும், இந்தியா தெரியும். பெரிய வாய் வீரம் வேலை என்று வந்தால் ஜீரோ. நான் இங்கு நிலமும் வாங்கவில்லை, பேங்கில் லட்சக்கணக்காக போட்டும் வைக்கவில்லை. இந்த பயங்கர குளிரில் காடு மலை பனி என்று ஓடி இரவில் கூட ஒரு மணி இரண்டு மணி வரை பயணம் செய்து ஓரிரு ஆயிரம் ரூபாய் திரட்டியுள்ளேன். அன்னைக்காக ஒரு நிலம் மட்டும் கிடைத்து விடுமானால் என் கவலை மறைந்துவிடும். எங்கே போனார்கள் இந்த அவதார புருஷரின் வாரிசுகளான குட்டி குட்டி அவதாரங்கள்? ஓ குட்டி அவதாரங்களே, வேலை செய்ய சொன்னால் எங்கே உங்கள் ஒருவரையும் காணோம். உங்களிடம் எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. நீங்களும் என்னிடம் நம்பிக்கை வைக்காதீர்கள். விரும்புகின்ற பாதையில் ஒவ்வொருவரும் போங்கள். நல்வாழ்த்துக்கள். இந்த உலகமே இப்படித்தான். ஆதாயம்தான் அதற்கு எல்லாம். இனி எனக்கு எழுதும் கடிதங்களை மேலே குறித்துள்ள முகவரிக்கு அனுப்புங்கள். இப்போது முதல் அதுவே நான் நிரந்தரமாக வாழுமிடமாக இருக்கும். முடிந்தால் யோக வாசிஷ்ட ராமாயணத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு ஒன்றை எனக்கு அனுப்பி வைக்க முயற்சி செய். மோகினிடம் விலையை கொடுக்கச் சொல். நான் முன்பே கேட்டிருந்த நூல்களை, அதாவது சமஸ்கிருதத்தில் உள்ள நாரத சாண்டில்ய சூத்திரங்களை மறந்து விடாதே. ஆசையே மிகப்பெரிய துக்கம், ஆசையின்மையே மிகப்பெரிய சுகம். அன்புள்ள நரேந்திரன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதத்திலேருந்து விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குமே. ஆசை தான் மிகப்பெரிய துக்கம், ஆசை இல்லாதது தான் மிகப்பெரிய சுகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்த கடிதத்தில் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.